முக்தா வித்ரும ஹேம நீல தவளைச்சாயை முகை ஸ்ரீரட்சணை யுக்தாமிந்து கலா நிமித்த மகுடாம் தத்வார்த்த வர்ணாத்மிகாம் காயத்ரீம் வரதாபயாம் குசகசாம சுப்ரம் கபாலம் குணம் சங்கம் சக்கரமதார விந்தயுகலம் ஹஸ்தீர் வகுதீம் பஜே யோதேவ சவிதாத்மாகம் தியோ தர்மாதி கோசரா பிரேரய தஸ்ய யத்பர்க வத்வரேண்யமுபாஸ்மகே. இதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். முத்து, பவளம், பொன், நீலம், வெள்ளை ஆகிய கிரணங்களோடு கூடியதும் சந்திரக்கலையோடு கூடியதுமாகிய கிரீடத்தை உடையவளும் தத்வார்த்த வர்ணாம்பிகையும் அங்குசம், கபாலம், கதை, கத்தி, சக்கரம், தாமரை போலும் பல பொருள்களை கையில் உடையவளும் காயத்ரி என்ற பெயர் படைத்தவளுமான அந்த தேவியை பூஜிக்கின்றேன். இதை சொல்லிவிட்டு காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும்.